அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒன்று அடுப்பில் வையாமல் பச்சையாக உங்களுக்கு இலகுவாக சமைக்கக்கூடியதாக காட்ட போகிறோம். ஏனென்று சொல்லிட்டு சொன்னால் சில நேரம் வேலைகள் அதுகள் சொல்லிட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கொண்டு போய் வரைக்க உங்களுக்கு சில நேரம் சமைக்க இல்லாமல் இருக்கும். அப்போ உடனே இப்படியானதோண்ட நீங்கள் தெரிவு செய்யுங்க. உங்களோட ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லாட்டி நீங்கள் நார்மலாக வெளியால் வச்சிருக்கிறதுகள் கிராமத்திலே இல்லை தோட்டத்தில் இருக்கிறதுகளை வச்சு நீங்கள் அதை செய்யலாம். அப்போ நான் அதில் ஒரு ரெண்டு விதமாக உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதோடைய அந்த அந்த சலட்டோடைய கொஞ்சம் வித்தியாசமாக உண்ட அனெக்ட் பண்ணுறேன். என்னன்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த மக்கானான்னு சொல்கிறது, அதாவது தாமரை விதை, அது வந்து மிகவும் ஒரு சத்து நிறைந்தது, புரதச்சத்து நிறைந்தது, செல்லுலோஸு சேர்ந்தது, மற்ற வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய தன்மை அதில் இருக்கேன்னு சொன்னால் அது அந்த கொழுப்பு சத்து குறையும். அப்போ நாங்கள் அதை உள்ளெடுக்க உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி. அப்போ நான் முதலும் ஏற்கனவே மக்கானாவை பற்றி உங்களுக்கு ஒரு விளக்கம் தந்தேனா. ஆனால் அதை தொடர்ந்து சில இதுகளை நான் அதை பற்றிய சில இதுகளை செய்கிறேன்னு சொன்னால் இப்போ அடுத்த செயற்பாடு இங்கே பாருங்க. இந்த மக்கானாவை நெய் அல்லது பட்டரில் இப்படி கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிச்சிருக்க வேணும். இங்கே பொரிச்சு வச்சிருக்கிறேன் நான். அதான் அதோட சேர்க்கையிலே என்னென்னா தண்ணி தன்மையை எனக்கு அப்படி ஒரு விருப்பம் என்னென்னா தண்ணி தன்மையோட சேர்த்தோடய அது புஷ் போன மாதிரி இருக்கும். எனக்கு அது விருப்பம் இல்லை, அது அநேகமாக உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். அப்போ இப்போ என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இவ்வளோ அத்தையும் செய்து வச்சிருக்கிறான். நான் இதில் நீங்கள் மூன்று எடுத்தா காணும். ஆனால் எனக்கு என்னட்ட இருந்ததையும் மற்றது சில நேரம் உண்மையாக நீங்கள் இதை பார்க்க ஸோ நான் அன்று பார்த்தேன். நான் அதால இதிலே நான் இந்த மரக்கறியை சேர்க்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு யோசனை வரும். அதுக்காகத்தான் என்னட்ட கிடைச்ச எல்லாத்தையும் அதோட உள்ளூரில் கிடைக்கக்கூடியதையும் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். அப்போ இங்கே பாருங்க, மற்றது நாங்கள் சில நேரம் இங்கே வந்து இங்கேயோ இப்போ குழம்புலையோ இல்லை நீங்கள் இப்போ எங்களோட இடங்கள்லையோ எல்லாம் பாவிக்கணும். இப்போ சோஸ் வகையோ இல்லாட்டி இந்த மைனஸ் அது இதுகளை சேர்க்காம அதுக்கும் என்ன சாப்பிடக்கூடியதா நான் அதை யோசிச்சு மற்ற யோ ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுகள் மற்ற எப்படி நாங்கள் அந்த பச்சையை நாங்கள் உள்ளெடுக்கலாம்ன்றதை யோசிக்க வேணும். ஆனால் மக்களை யோசிங்கோ. நான் அந்த இப்போ நான் வந்து உண்மையாக இது சிலது அங்கே ஊரில் கூடி நான் செய்தேனா வெள்ளாரே அப்படி எல்லாம் நான் கிழமையில ரெண்டு நாள் எடுப்பேன். இல்லாட்டி இந்த பொன்னாங்காணியெல்லாம் ஒரு கொஞ்சமாக வச்சிருப்பேன். அப்போ அப்படி செய்தது தான் இங்கேயும் எனக்கு அந்த செய்கிறதுக்கு ஒரு தூண்டினதும். அடுத்தது நீங்கள் இப்போ நான் ஒரு தோட்டம் காட்டுவேன், அதை இலவகை மட்டும் செய்கிறேன். அப்போ இப்படி நீங்கள் சிறு தோட்டம் செய்த சிறு தோட்டம் விட பெரிய ஒரு இது இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேக்கில் உங்களுக்கு தேவையானதை வச்சாலே போதும். சரி, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அப்படி நீங்கள் செய்கிறையில பாருங்க, நான் வந்து இந்த சலட்டுக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னால் பாருங்க, கீரை சின்ன வெங்காயம், தக்காளி பழம். அடுத்தது நாங்கள் இங்கே வந்து இந்த ஹீக்கொம்பர் இருக்கிறபடியே அதையும் போடுறோம். அடுத்தது இந்த சோளன் பாருங்க, அவிச்ச சோளன். அடுத்தது இல்லை இந்த பம்பா வெங்காயத்தில் இப்போ வடிவாக இருக்கும், இந்த ரிங்குகள் மாதிரி இருக்குமென்றதுக்காக இப்படி செய்திருக்கு. அடுத்தது இது பாருங்க, கிராமத்துல எல்லாம் எத்தனையோ வகையான கௌப்பியல். இது வந்து அந்த கிட்னி பீன்ஸ் என்று சொல்லிட்டு சொல்கிறது, நல்ல இது ஒரு சத்தானது என்று சொல்லிட்டு. அப்போ இந்த இதையும் நான் இதுக்கு சேர்க்கிறேன். மற்றது தனியாக ரெண்டு மூணு இதை சாப்பிட்டோன்னே எனக்கே சில பேர் சொல்லியிருக்கிறேன், என்னண்டா அது சாப்பிட்ற சாப்பிட இல்லாதுண்டு. அப்போ நானும் இப்போ யோசிச்சேன், என்ன கொண்ட கடலை சேர்க்கலாம், நான் எல்லாத்தையும் சேர்க்கையிலேண்டா இப்போ என்னட்டே அது கைவசம் இல்லை. அப்போ இங்கே பாருங்க கேரட், இந்த கேரட்டை வந்து சின்னனா வெட்டி இருக்கிறேன். சின்னனா அந்த வெட்டதை விட எனக்கு அந்த சில நேரம் சில பேருக்கு பல்லு இல்லாமல் இருக்கும், மற்ற சில பேர் ஸ்க்ரேப் பண்ணினா சாப்பிட விருப்பமாக இருக்கும். அப்போ நான் அப்படி பெரிய கண்ணுள்ள இதில் ஸ்க்ரேப் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இது உங்களுக்கு தெரியும், இந்த குடமிளகாய் என்று சொல்கிறோம். அது உண்மையாக விட்டமின் சி எல்லாம் இருக்கா, கட்டாயம் இதை நாங்கள் சேர்த்து கொள்ளணும்ண்டு. நான் அந்த பச்சை மிளகாய் சேர்க்கையிலேன்ற சரியான உரைப்பாக இருக்குமெண்டு. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த லெட்யூஸ். இது வந்து இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட சில கோவா கிடைச்சாலும் கோவா மெல்லிசா அரிஞ்சிட்டு இப்படி வச்சாலும் சரி. இப்போ எனக்கு இங்கே இருக்கிறபடியே நான் இந்த லெட்யூஸையும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க கீரை. நாங்கள் ஏதோ பயன்படுத்துகிறோம் ஒரு கீரை ஒன்றை சிறிதாகும், அதுக்காக நிறைய குள மாதிரி வெட்டக்கூடாது. நாங்கள் கொஞ்சம் சேர்த்து நல்ல எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து தான் நீங்கள் சாப்பிட பழக வேணும். அடுத்து இங்கே பாருங்க Salad டொமேட்டோ. கட்டாயம் இந்த டொமேட்டோ உண்மையாக சாப்பிடணும். அந்த ஸ்கின் எல்லாம் பளபளப்பாக இருக்கும். மற்றது கேன்சர் செல்லுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் மிகவும் சிறந்தது தக்காளி பழம். அப்போ நீங்கள் இந்த தக்காளி பழத்தையும் சலட் போடுற தக்காளி பழத்தையும் பயன்படுத்தலாம், மற்ற பெரிய தக்காளி பழத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இங்கே பாருங்க. அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதுகள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். பாருங்க, சரி, நான் ஒரு சலட் வந்து செய்கிறேன். ரைட், மற்ற நசிச்சு அப்படி செய்யாமல் நைஸாக இப்போ நான் இப்படி செய்திருக்கேன். இதுக்கு நீங்கள் முட்டை எல்லாம் அவிச்சு வைக்கலாம், மற்ற மீன் செய்யலாம். நான் இன்றைக்கு இப்படி ஒரு வெச்சாயே செய்கிறேன். இப்படி செய்துட்டு உதிரி பருவமாக இருக்கும் இல்லோ. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லின்னு சொன்னால், அதுக்கு உண்மையாக தயிரை நாங்கள் நல்லா கட்டியான தயிரை இப்படி வைக்கலாம். இந்த தயிர் எல்லாத்துக்கும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. சில பேருக்கு தயிர் விருப்பமில்லைன்னா அது ஒரு பக்கத்தில் வைக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதுதான் எங்களோட மெயின் என்ன, இவன் மக்கானா Salad தான் நான் இப்போ செய்ய போகிறேன். சரியோ? அப்போ இந்த மக்கானாவை நான் என்ன செய்கிறேன்னா, இப்படி நடுவில் என்ன கிறிஸ்பியாக இருக்கும், அதை நான் கலக்கையில் விரும்பினா அதில் எடுத்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
ரைட், சரி, இங்கே பாருங்க, இப்படி செய்துட்டு இப்போ என்ன செய்ய வேணும்னா இதுக்கு உண்மையாக உப்பு போட வேணும். அப்போ நாங்கள் இந்த உப்பையெல்லாம் முதலே போட்டால் தண்ணி தண்ணியாக வந்துடும். அப்போ மக்கானாவுக்கெல்லாம் உப்பு போட்டேன்னா மற்றதுக்கு நான் இப்படி உப்பை சொட்டு தூவி விடுறேன். அதே போல் மிளகுத்தூளும் நான் என்ன செய்திருக்கிறேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மிளகுத்தூளும். ரைட், சரி, அப்போ இங்கே பாருங்க, ஒரு Salad வந்து ரெடி. நான் உங்களுக்கு இதை சாப்பிட்றதுக்கு முன்னம் இன்னும் ஒன்று செய்து காட்ட போறேன். இதே கலவையை வச்சு ஒரு ப்ரௌன் பிரெட்டில் வந்து ஒரு சாண்ட்விச் ஒன்று செய்திருக்கிறேன். நீங்கள் பாருங்க, நான் அந்த சாண்ட்விச்சை சில நேரம் அதை டோஸ்ட் பண்ணலாம், டோஸ்டரில் போடலாம். நான் அதை ஒன்றும் போட இல்லையேன்னா அப்படியே அந்த பானையை எடுத்து பட்டர் பூசலை, நான் பட்டரும் பூச இல்லை. அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ப்ரௌன் பிரெட் எடுத்து அப்போ என்ன செய்திருக்கிறேன்னா இந்த இதுகளை வச்சு என்ன ஒரு சாண்ட்விச்சை செய்திருக்கு. இப்போ இதுக்கு நீங்கள் என்னென்றாலும் மேலே நீங்கள் போடலாம். நான் அந்த தயிர் போட இல்லை, என்ன டொமேட்டோ சோஸோ இல்லாட்டி ஏதாவது நீங்கள் அதை நீங்கள் விரும்பினதை யூஸ் பண்ணலாம். இப்படி ஒரு Salad, அந்த Salad செய்து சாண்ட்விச் ஒன்று செய்திருக்கிறேன் பாருங்க. இப்போ சில நேரம் நீங்கள் இப்படி செய்தீங்கன்னா நாளைக்கு ஒரு சாண்ட்விச்சை ஒரு பாக்ஸில் இப்படி வச்சு கொண்டு போகலாம். அப்போ இதை இப்படி சில நேரம் கொட்டு மட்டும் நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்குத்தான் ஒரு இந்த பனினி மேக்கர் அப்படி எல்லாம் இருக்குது. அப்படியே வச்சு அமர்த்தி போட்டு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா சாதுவான வக்கையிலே எல்லாம் அப்படியே இருக்கும். அல்லது அதுக்கு மேலே நாங்கள் இப்போ பட்டர் எல்லாம் பூசினா அப்படியே ஒட்டி பிடிக்கக்கூடிய இருக்கும், அதே பெட்டராக இருக்கும். அப்போ இப்போ பாருங்க, ஏன்னு சொல்லின்னு சொன்னால் நான் கூட எந்த விருப்பமும் அப்படி என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு செயற்பாடு செய்யக்க ரெண்டு மூணு விதமாக செய்து காட்டணும். அப்போ ஏதோ ஒரு விதம் அந்த மக்களுக்கு சென்றடையும். மற்ற பிள்ளைகளும் வந்து இதை விரும்பி சாப்பிடுவினம். இப்படி ஒரு வடிவா மற்றது இப்படி மினக்கட்டு ஏன் இந்த இப்போ இப்போ இந்த ஜெனரேஷன் வந்து கூட ஒரு பாட்டி எழுத போனாலும் எல்லாம் இயற்கையான அழகுபடுத்தல் தான் கூட இருக்கு. அதே போல நானும் இப்ப பாருங்க, இதுக்கு வந்து இது இந்த இதுலேயே வச்சு எஞ்சின இந்த குடமிளகாய் அடி பக்கத்தை வச்சு இதுல யூஸ் பண்ற எல்லாத்தையும் வச்சு டெக்கரேஷன் செய்துவாங்க. இப்ப நீங்களும் சின்ன பிள்ளைகளும் இதை பாருங்க, இப்ப பார்த்து நீங்க முயற்சி செய்யுங்க. உங்களால இது முடியாதுன்னு இல்லை. மற்ற பெரிய ஆட்களும் என்னத்துக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு சாப்பாடு தானே இல்லாம கொஞ்சம் அழகா செய்யுங்க. சில நேரம் எங்களுக்கு ஒரு வேலையில சரியான சலிப்பு வரும். ஆனா அதிலே அதை ஒரு புறம் ஒதுக்கிட்டு இப்படி செய்யுங்க. சரி, இங்கே வாங்கோ, நாங்கள் இப்ப சலடை சாப்பிடுவோம். சரி, நான் இப்போ மக்கானா சலடை சாப்பிட்டு பார்க்க போறோம். சரியான நல்ல சுவையாக இருக்கும். நான் இது ஏற்கனவே செய்து பார்த்து தான் உங்களுக்கு இப்போ பிறகு எல்லாம் பொரிச்சு இப்படி தான் தனியாக இருக்கணும்னு யோசிச்சேன்.
இந்த ஏன் நான் இது சாப்பிட்டு காட்டுறேன்னா அந்த கிறிஸ்பியா இருக்குது என்று சொல்லி உண்மையா நல்லா இருக்கு மக்களே. இல்லாட்டி சும்மா பார்க்க இதை சாப்பிட நானே சில நேரம் முந்தி சலாட்டுன்னா அதை ஒதுக்கி வைப்பேன். இப்ப எல்லாமே சேர்த்து சாப்பிடுவேன் என்றால் சாப்பிட வேண்டிய கட்டாயம். நீரிழிவு நோய்க்கு இப்படியான பச்சையான இதுகள் தான் எடுத்து எடுக்க வேணும்ன்றதால. அப்ப இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. அப்ப இந்த சின்ன வெங்காயம் கூடி தனியே சாப்பிடலாம். சரி மக்களே, தரமா இருக்குது, நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த மக்கானாவை இதனுங்க அல்லது மக்கானா கிடைக்காட்டி சோயா மீன் கூடி இப்படி பொறிச்சு நீங்க போடலாம். பதிலீடு பொருள்கள் இருக்கு. இப்ப நாங்க யோசிக்க வேணும், இப்படி ஒன்றை செய்ய வேணும் என்று. இப்ப நான் யூடியூப்புக்காக செய்தாலும் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஏனென்றா எப்படி எப்படி மக்களுக்கு இது சென்றடைகிறார்.
இப்போ பாருங்க, நான் மக்கானாவை நான் இன்றைக்கு பட்டரில் பொரிக்கிறேன். ஆனால் நெய்யையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, அந்த கட்டத்தூள், உப்பு, மஞ்சள் எல்லாம் பிரட்டின மக்கானாவை போடுறேன். இது சாதுவான இள நெருப்பில் தான் இதை இப்படி இதை செய்ய வேணும் என்று சொன்னால், நாங்கள் அந்த Salad செய்யக்க இது வந்து அந்த சாதுவாக கிறிஸ்பியாக இருந்தால் எங்களுக்கு சாப்பிட கொஞ்சம் விருப்பமாக இருக்கு. ரைட், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லோவில் எடுக்கலாம்.
சரி மக்களே, இந்த சலாட்டை சாப்பிட்டு எனக்கு கொமெண்ட்ஸ் போடுங்க. அதை விட என்னுடைய வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறீர்கள், அவைகளுக்கு நன்றி. இன்னும் சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீர்கள், புது ஆட்கள் வருவீர்கள், அவைகளை எல்லாம் பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு வழங்குங்க. இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.